நன்மக்களை பெற்றிடுங்கள். மனிதனை படைத்தவன் இறைவன். குழந்தைகளை பெற்றெடுக்கும் பேறு பெற்றவர்கள் பெற்றோர். உயிர்கள் அதனதன் வினைப்பயனுக்கேற்ப உடல் எடுக்கும். வீட்டிற்கும் நாட்டிற்கும் நலம் விளைக்கும் பிள்ளைகளை பெற்றெடுக்க விரும்புவது தாம்பத்திய வாழ்வில் உள்ள கணவன் மனைவி விரும்புவது. இவர்கள் எவ்வாறு நல்ல பிள்ளைகளை பெற்றெடுப்பது என்று திருமூலர் வழிகாட்டுகிறார். இருவரும் இணை சேருவதற்கு முன்னர் பெண்ணின் வயிற்றில் இருந்து திட திரவ கழிவுகளை நீக்கியிருக்க வேண்டும். உடலில் வாயு, குளிர்ச்சி மற்றும் வெப்பத்தால் உண்டாகும் வாதம், கபம், பித்தம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இணைபவர்களின் அன்பின் பலனாக நல்ல குழந்தைகளை பெற்றெடுப்பார்கள். திருமந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. கலக்கு நாள் முன்னாள் தன்னிடை காதல் நலத்தக வேண்டின் அந்நாரி உதரக் கலத்தின் மலத்தை தன் சீதத்தை பித்தை விலக்குவன செய்து மேல் அணைவீரே. இப்படியாக பிறக்கும் குழந்தை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் என்கிறார் திருமூலர்.